ஹலோ ஸ்டூடெண்ட்ஸ், இப்போ நம்ம இதில் பார்க்க போகிறது பத்தாம் வகுப்பு கணிதம் முதல் பாடம் உறவுகளும் சார்புகளும் பயிற்சி 1.3ல் 10வது கொஷினுக்கு ஆன்சர் பார்க்கலாம். அதில் 4 கொஷின் கேட்டிருப்பாங்க, அதுக்கு எல்லாத்துக்குமே ஆன்சர் பார்க்கலாம். ஃபஸ்ட் கொஷின் பாருங்கள். அருகில் உள்ள அட்டவணையில் 4 நபர்களின் முன்னங்கைகளின் நீளம் மற்றும் அவர்களுடைய உயரங்களின் தகவல்கள் வழங்கப்பட்டுள்ளன. அந்த விவரங்களின் அடிப்படையில் ஒரு மாணவர் உயரம் y மற்றும் முன்னங்கை நீளம் எக்ஸுக்கான உறவை y = ax கூட்டல் b என கண்டுபிடித்தார். இங்கு a மற்றும் b ஆகியவை மாறிலிகள்னு சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் பாருங்கள், முன்னங்கைகளின் நீளம் சென்டிமீட்டரில் எக்ஸு, உயரம் அங்குலம் ஒய்ல சொல்லியிருக்காங்க. அப்போ இது 35னா இது 56, இது 45னா இது 65, இது 50னா 69.5, 55னா 74. அதில் ஃபஸ்ட் கொஷின் பாருங்கள், இந்த உறவானது சார்பாகுமா என ஆராய்க. அப்போ நம்ம வரிசை ஜோடியில் எழுதணும். பாருங்கள், வரிசை ஜோடிகள். அப்போ வரிசை ஜோடிகள் என்ன குறிப்போம்? R is equal to ரிலேஷன்னு வரும். அப்போது 35க்கு 56, அப்போ 35, 56, இது 45, 65, அதுக்கப்புறம் 50, 69.5, அதுக்கப்புறம் 55, 74. அப்போ இது சார்பாகுமா தானே கேட்குறாங்க. அப்போ நம்ம இதுக்கு அம்புக்குறி படம் போடலாமா? அம்புக்குறி படம் போட்டிங்கன்னா இது பாருங்கள், இந்த சைடு எக்ஸு வந்து 35, இது எல்லாமே வரும், 45, 50, 55. இந்த சைடு பார்த்திங்கன்னா 56, 65, 69.5, 74ன்னு வரும். அப்போ இந்த மாதிரி போட்டுக்கோங்க. இது போட்ட பிறகு இது பார்த்திங்கன்னா இது எக்ஸு, இது ஒய், இது ஸ்மால் எக்ஸு, இதுவும் ஸ்மால் ஒய். அது பாருங்கள், 35க்கு 56, 45க்கு 65, 50க்கு 69.5, 55க்கு 74. அப்போ ஒன்றுத்துக்கு ஒரு நிழல் உரு இருக்குது. அப்போ இது ஒரு சார்பாகும் தான். இதில் எக்ஸில் இருக்கிறது எல்லா உறுப்புமே நிழல் உரு இருக்குது. அப்போ இது ஒரு சார்பாகும்னு நம்ம எழுதணும். அப்போ பாருங்கள், கொடுக்கப்பட்ட எக்ஸின் எல்லா உறுப்புகளும் ஒய்யின் ஏதேனும் உறுப்புகளோடு தொடர்பு படுத்தப்பட்டுள்ளதால் கொடுக்கப்பட்ட தொடர்பு சார்பாகும்.
புரிஞ்சுதுங்களா? அவ்வளோதான், இது ஃபஸ்ட்டுக்கு ஆன்சர். அதுக்கப்புறம் பாருங்கள், ரெண்டாவது கொஷின் என்ன கேட்டுக்கிறாங்க? ஏ மற்றும் பிஐ காண்க. ஏ மற்றும் பி பார்த்தீங்கன்னா இந்த ஃபார்முலாவில் வருதுங்களா? Y is equal to AX கூட்டல் பி. அப்போ இந்த ஃபார்முலா தான் அப்ளை பண்ணோம். அப்போ பாருங்கள், அது எடுத்து எழுதுங்க. First y is equal to AX கூட்டல் பி. அதுக்கப்புறம் ரெண்டு நம்ம வரிசை ஜோடிகள் எடுத்துக்கலாம். ரெண்டு வரிசை ஜோடிகள் 35 56 45 65, இது ரெண்டு வரிசை ஜோடிகள் எடுத்துக்கலாம். அப்போ பாருங்கள், 35, 56 மற்றும் 45, 65 என்ற இரண்டு வரிசை ஜோடிகளை கருதுக. அப்போ இது பாருங்கள், 35, 56 என y is equal to AX கூட்டல் பியில் பிரதியிட. இது பார்த்திங்கன்னா இதுதான் எக்ஸு, இது ஒய்ன்னு வரும் உங்களுக்கு. அப்போ எக்ஸுக்கு பதிலாக இது பண்ணி ஒய்க்கு பதிலாக அது பிரதியிடணும். அப்போ பாருங்கள், ஒய் ஃபஸ்ட்டில் இருக்குதுங்களா இந்த சைடு. அப்போ ஒய் என்னது 56 is equal to அப்படியே இருக்கட்டும், அதுதான் கண்டுபிடிக்கணும். பி எக்ஸ் என்னது 35, அப்போ 35 கூட்டல் பி. அப்போ இது ஃபஸ்ட் சமன்பாடுன்னு வச்சுக்கோங்க. அடுத்தது ரெண்டாவது ஜோடி இது எடுத்துருக்கோம்ல, இதுக்கும் அதே போல் நம்ம செய்யணும். அப்போ பாருங்கள், அதே போல் 45, 65 என y is equal to AX கூட்டல் பியில் பிரதியிட. அப்போ பிரதியிட்டிங்கன்னா இது எக்ஸு, இது ஒய். அப்போ ஒய்னா 65 is equal to A, X என்னது 45 கூட்டல் பி. இது ரெண்டாவது சமன்பாடு. அப்போது ரெண்டாவதுலேருந்து ஒன்று நம்ம கழிச்சிட்டிங்கன்னா உங்களுக்கு ஏபியோட மதிப்பு கிடைக்கும். அப்போ பாருங்கள், ரெண்டுலேருந்து ஒன்றை நம்ம கழிக்கணும். அப்போ ரெண்டாவது என்னது 65 is equal to 45 A கூட்டல் பி. அதே ஒன்று என்னது 56 is equal to 35 A கூட்டல் பி. அப்போ நீங்கள் கழிச்சிங்கன்னா இது கழித்தல் மாறிடும், இதுவும் கழித்தல், இதுவும் கழித்தலாக மாறிடும். அப்போ 65ல் 56 உங்களுக்கு போச்சுன்னா 9 is equal to 45 ஏல 35 ஏ போச்சுன்னா 10 ஏ, பியில் பி போச்சுன்னா 0. புரிஞ்சுதுங்களா? அவ்வளோதான். அதுக்கப்புறம் பாருங்கள், இங்கே பாருங்கள், இங்கே 10 வந்து பெருக்கல்ல இருக்குது, அந்த சைடு போச்சுன்னா வகுத்தலாக மாறிடுமா. அப்போ 9/10 is equal to A. 10ஆல் 9 பண்ணிங்கன்னா ஒரு ஸ்தானம் தள்ளி முன்னாடி புள்ளி வரும். அப்போ 0.9 is equal to ஏ. அப்போ ஏவோட மதிப்பு நம்ம கண்டுபிடிச்சிட்டோமா. அப்போ இந்த மதிப்பு எடுத்து நம்ம ஃபஸ்ட்டு சமன்பாடுல பிரதியிடணும். அப்போ பாருங்கள், ஏ is equal to 0.9 என 1இல் பிரதி இட. அப்போ 1 என்னது? இதுதானே 56. அப்போ 56 is equal to 35 பெருக்கல் 0.9 கூட்டல் பி. அப்போது 56 is equal to 35 0.9 பெருக்குனிங்கன்னா 31.5 கூட்டல் பி. அப்போ இது கூட்டலில் இருக்குதுங்களா, இந்த சைடு இருந்துச்சுன்னா கழித்தலாக மாறுமா? அப்போது 56 கழித்தல் 31.5 is equal to B. இப்போ 56இல் 31.5 போச்சுன்னா உங்களுக்கு 24.5 is equal to B. அப்போ பி நம்ம கண்டுபிடிச்சிட்டோமா? அப்போ ரெண்டுமே கண்டுபிடிச்சிட்டதுனால y is equal to என்ன ஃபார்முலா எடுத்தோம்? ஏஎக்ஸ் கூட்டல் பி. ஆதலால் கிடைப்பது y is equal to A என்ன கண்டுபிடிச்சோம்? 0.9 எக்ஸு கூட்டல் பி என்னது? 24.5. புரிஞ்சுதுங்களா? அவ்வளோதான், இது ரெண்டாவதுக்கு ஆன்சர். அதுக்கப்புறம் பாருங்கள், மூணாவது கொஷின் என்ன கேட்டுக்கிறாங்க? முன்னங்கைகளின் நீளம் 40 சென்டிமீட்டர் எனில் அந்த நபரின் உயரத்தை காணுங்க. இது நீளம் வந்து எக்ஸ், உயரம் நம்ம y தான் கண்டுபிடிக்கணும். அப்போ இந்த ஃபார்முலா இருக்குதுங்களே, y is equal to ax கூட்டல் b, இந்த ஃபார்முலாவில் அப்ளை பண்ணிங்கன்னா உயரம் உங்களுக்கு கிடச்சிடும். உயரம் வந்து ஒய்யை குறிக்கும். அப்போது y பாருங்கள், அப்போ இதில் குத்துக்கிறது என்னது? முன்னா கைகளின் நீளம் x is equal to 40 centimetre. அப்போது y is equal to a என்ன கண்டுபிடிச்சோம்? 0.9, x என்ன சொல்லியிருக்காங்க? 40 கூட்டல் b என்னது? 24.5. அப்போ y is equal to இது ரெண்டுமே நீங்கள் பெருக்குனீங்கன்னா 36ன்னு வரும், கூட்டல் 24.5. அப்போ இது ரெண்டும் நீங்கள் கூட்டினீங்கன்னா உங்களுக்கு 60.5. y வந்து பார்த்திங்கன்னா அங்குலத்தில் வரும். அப்போது அங்குலம், உயரம் வந்து அங்குலத்தில் சொல்லியிருப்பாங்க, அதனால் அங்குலம்னு வரும். அப்போது தேர்ஃபோர் தேவையான நபரின் உயரம் 60.5 அங்குலங்கள். புரிஞ்சுதுங்களா? அவ்வளோதான், இது மூணாவதுக்கு ஆன்சர். அதுக்கப்புறம் பாருங்கள், நாலாவது கொஷின் என்ன கேட்டுக்கிறாங்க? உயரம் 53.3 அங்குலம் எனில் அந்த நபரின் முன்னங்கைகளின் நீளத்தை காண்க. அப்போ முன்னங்கைனா நம்ம எக்ஸ்ன்னு கண்டுபிடிக்கணும். அப்போ இதே ஃபார்முலா தான் வரும். அப்போ பாருங்க, y is equal to ax கூட்டல் b. இது உயரம் சொல்லியிருக்கிறது ஒய்யை குறிக்கும். அப்போ உயரம் y is equal to 53.3 அங்குலம்.
இந்த ஃபார்முலாவில் அப்ளை பண்ணாமா? அப்போ y என்ன சொல்லியிருக்காங்க? 53.3 is equal to ஏ நம்மளுக்கு தெரியும்ல, இங்கே கண்டுபிடிச்சோம்ல, 0.9 எக்ஸு கூட்டல் பி என்ன கண்டுபிடிச்சோம்? பி பார்த்திங்கன்னா 24.5. அப்போது 24.5. அப்போ 24 புள்ளி இங்கே கூட்டலில் இருக்குதுங்களா, இந்த சைடு வந்துச்சுன்னா கழித்தலாக மாறுமா? அப்போ 53.3 கழித்தல் 24.5 is equal to 0.9 பெருக்கல் எக்ஸுன்னு வரும். அப்போ இது நீங்கள் கழிச்சிங்கன்னா உங்களுக்கு 28.8 is equal to 0.9 எக்ஸுன்னு வரும். அப்போ இது பெருக்கல்ல இருக்குதுங்களா, இந்த சைடு வந்துச்சுன்னா வகுத்தலாக மாறுமா? அப்போ 28.8 வகுத்தல் 0.9 is equal to X. அப்போ ரெண்டுமே பாருங்கள், ஒரு ஸ்தானுக்கு முன்னாடி தான் புள்ளி இருக்குதுங்களா. அப்போ ரெண்டுமே நம்ம 10ஆல் பெருக்கிடலாமா? அப்போது 288 பெருக்கல் 10, அந்த புள்ளி போயிடும். அப்போது 9 பெருக்கல் 10, இந்த 10 இந்த 10 கேன்சல் ஆகிடும். ஒரு 9 9. அதுக்கப்புறம் இதில் பார்த்தீங்கன்னா 3 9 27, மீதி 1 18, 2 9 18ன்னு அப்போ 32ன்னு வரும். அப்போ 32 is equal to x. அப்போ எக்ஸோட மதிப்பு கண்டுபிடிச்சிட்டோமா? அவ்வளோதான். தேவையான முன்னங்கையின் நீளம் 32 சென்டிமீட்டர் ஆகும். புரிஞ்சுதுங்களா? அவ்வளோதான். 10வதுல இருந்தது 4 கொஷினுமே ஆன்சர் நம்ம கண்டுபிடிச்சிட்டோம். புரிஞ்சுதுங்களா?